முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பற்றி பல்வேறு அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி, தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுருவார், முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு என்ற பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமாக இன்னைக்கு இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவங்க பகுத்தறிவாதவாதிகள், பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமாக பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதனால் எல்லாரும் சொன்னாங்க, ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமாக நாலு நல்ல நாள் இல்லை, அதனால் அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பகுத்தறிவாதிகள் அவங்க, பகுத்தறிவாதிகள். இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்ணுறேன், ஒருவேளை உதயநிதி மு துணை முதலமைச்சரை பதவியேற்றா அன்னைக்கு முகூர்த்த நாளாக இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமாக இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளாக தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள். இன்னொன்று, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனால் அவரையே வைத்து துணை முதலமைச்சராக வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது. இன்னைக்கு வந்து இதுதான் நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை, நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்செழியனை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ, அதாவது அவங்க சொல்கிறாங்க, அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்கிறாரு, இருபத்தஞ்சாவது வருஷம் ஆட்சி நாம் கொண்டாடும் பொழுது நம்ம ஆட்சியில் இருந்தோம், ஐம்பதாவது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில் இருந்தோம், எழுபத்தைந்தாவது வருஷம் கொண்டாடும் போது ஆட்சியில் இருந்தோம், இருபத்தைந்தாவது வருஷம் ஆட்சியில் நடக்கும்போதும் கருண கருண கலைஞர், அப்புறம் ஐம்பதாவது வருஷம் ஆட்சி நட அவங்க பவள விழா பொன் விழா கொண்டாடும் போதும் கலைஞர், எழுபத்தைந்தாவது விழா ப பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின், நூறாவது விழா கொண்டாடும் போது உதயநிதி, அப்புறம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன். பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், கலைஞர் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும். இதுதான்
மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு.
இது மது ஒழிப்பு மாநாடு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிறுத்தையை ஆரம்பித்து சிரித்து போயிட்டாரு. ஆக இன்னைக்கு வந்து திருமா அவர்களுக்கு இது உங்களுக்கு பெருமா என்பதுதான் எனது கேள்வி. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாளாக கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி இந்த மாநாடு ஆரம்பத்தில் இருந்த ஜோறு இப்போ அப்படியே குறைஞ்சு அக்டோபர் ரெண்டு இவங்க மாநாடு எப்படி நடக்கும் என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
நீங்க ஏதோ அந்த மாநாட்டுக்கு எதுவுமே எதிர்பார்க்குறீங்களாமா, அதனால அது நடக்காதனால நீங்க அதிருப்தியில பேசுறதா வந்து திருமா நேற்று சொல்லியிருக்காரு.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் ஒன்றும் எதிர்பார்க்கல.
கூட்டணி முறியணுங்கிற மாதிரி.
திருமா எதிர்பார்த்தது நடக்கலன்றதுதான். தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கல இல்லை, திருமா எதிர்பார்த்தது நடக்கல. திருமா எதிர்பார்த்த திருப்பம் நடக்கவில்லை என்பதுதான். ஏன்னா ஒரு மிரட்டலோட ஸ்டாலினை பார்க்க போனார், முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போனார். அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து விட்டு மிரண்டு வந்து வெளியே வந்தார். ஆக மிரட்ட சென்றவர் மிரண்டு வெளியே வந்தார், அவ்வளவுதான். ஆக அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே தவிர பாவம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலன்னு எப்படி சொல்லுவார்? அதனால தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னு சொல்றாரு.